Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மீண்டும் பாகிஸ்தானில் கால் வைக்கிறார் மோடி, காரணம் என்ன? பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் நகரில் இந்த ஆண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் மாநாடு நடக்கவுள்ளது. இதில் கலந்து கொள்ள பிரதமர் மோடிக்கு பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வ அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மும்தாஸ் சஹ்ரா பலோக் கூறியதாவது: அக்டோபர் 15, 16 தேதிகளில் நடக்கவுள்ள மாநாட்டில் கலந்து கொள்ள உறுப்பு நாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடிக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. கூட்டத்துக்கு வருவதை பல நாடுகள் ஏற்கனவே உறுதிப்படுத்திவிட்டன. பங்கேற்கும் நாடுகளின் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்றார். இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி சென்றால் 2015க்கு பின் பாகிஸ்தானுக்கு அவர் மேற்கொள்ளும் முதல் பயணம் இது. ஆனால் மோடியின் இந்த பயணம் குறித்து நமது அரசு தரப்பில் இன்னும் உறுதியான தகவல் வெளியாகவில்லை. முன்னதாக ஜூலையில் கஜகஸ்தானில் நடந்த இந்த மாநாட்டில் மோடி பங்கேற்கவில்லை. மோடி ரஷ்ய பயணத்துக்கு திட்டமிட்டிருந்ததால் அவருக்கு பதிலாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த கூட்டத்துக்கு சென்றார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO என்பது 2001 சீனாவால் உருவாக்கப்பட்டது. India, Russia, China, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் இந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ளன.
இழப்பீடு வாங்க யாரும் இல்லை. வயநாடு சம்பவத்தின் மற்றொரு கோர முகம். வயநாட்டில் ஜூலை 30 அன்று முண்டக்கல், சூரல்மலை ஆகிய இடங்களில் கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. கனமழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி ஆயிரக்கணக்கானோர் வீடு உடைமைகள் இழந்து நிர்கதியாயினர். 2 கிராமங்களும் நிலச்சரிவில் புதைந்ததில் பல குடும்பம் உயிரை விட்டது. பலர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு மாயமாக்கினர். சிலரின் உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு கேரள அரசு தலா 6 லட்சமும் பிரதமர் பேரிடர் நிவாரண நிதியாக தலா 2 லட்சமும் அறிவிக்கப்பட்டது. அதிலும் சோக சம்பவமாக உறுதிப்படுத்தப்பட்ட 270 இறப்புகளில் பலருக்கு இழப்பீடு வழங்க முடியவில்லை. சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆகியுள்ள நிலையில் 93 பேருக்கு தான் இழப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் 58 பேருக்கு வாரிசுகள் இல்லை என தெரிய வந்துள்ளது. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிலச்சரிவு காவு வாங்கியுள்ளது. அடையாளம் தெரியாத உடல்களின் DNA test எடுத்து உறவினர்களை அடையாளம் காணுகின்றனர். இறந்தவர்களின் வாரிசுகள் இல்லை என்றால் இரத்த உறவு அல்லது நெருங்கிய உறவினர்கள் பெற உரிமை உண்டு. உரிமை கோரல் சான்றிதழை பெற ஒரு மாதம் ஆகும் என்பதால் அதிலும் தொய்வு ஏற்பட்டுள்ளது. பிற மாநிலங்களில் இருந்து பாதிக்கப்பட்ட 7 பேரின் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இன்னும் இழப்பீடு வழங்கப்படவில்லை. இப்படி இறந்தவர்களின் பல குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க முடியாதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு தயாராகிறேன். நடைபயிற்சியுடன் நாளை துவங்கும் ஸ்டாலின். தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ளார். அங்கு 17 நாட்கள் அரசு முறை பயணமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோவில் உள்ள பல முக்கிய நிறுவனங்களின் தொழிலதிபர்களை சந்திக்க உள்ளார். அப்போது முதல்வரின் தலைமையில் முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. அதன்படி இன்று அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளார். இதனிடையே ஜிம்மில் வாக்கிங் செல்வது போன்ற போட்டோவை வெளியிட்ட ஸ்டாலின், சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு விறுவிறுப்பான நடைபயணத்துடன் நாளை தொடங்குகிறது. இன்று மாலை முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு தயாராகிறேன் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி கருத்துக்கு காங்கிரஸ் வரவேற்பு. மேற்கு வங்க மாநிலம் கொல்கட்டாவில் பயிற்சி டாக்டர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு சமீபத்தில் கட்டுரை எழுதியிருந்தார். தற்போது ஜனாதிபதியின் கருத்துகளுக்கு காங்கிரஸ் வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் ஊடக மற்றும் விளம்பரத்துறை தலைவர் பவன்கெரா கூறியதாவது: கொல்கட்டா விவகாரம் நாடு முழுதும் கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை ஜனாதிபதி பிரதிநிதித்துவப்படுத்துவது இயற்கையானது. ஆனால் நாட்டின் சீற்றம் கொல்கட்டா சம்பவத்தை மட்டும் மையப்படுத்தியில்லை. ஃபரூகாபாத், கோலாப்பூர், பத்லாப்பூர், புனே, ரத்னகிரி, ஜோத்பூர், கட்னி போன்ற இடங்களில் இதுபோன்று பல நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. ஒரு பிராந்தியம் அல்லது மாநிலம் மட்டுமல்ல, நாடு முழுதும் உணரப்படும் இந்த கோபத்தை வெளிப்படுத்துவதிலும் ஜனாதிபதி சிறப்பாக செயல்படுவார் என நம்புகிறோம் என அவர் கூறினார். கங்கனாவின் சர்ச்சை பேச்சு கூப்பிட்டு கண்டித்த நட்டா. நடிகையும் ஹிமாச்சலின் மண்டி தொகுதியின் பாரதிய ஜனதா எம்பியுமான கங்கனா ரணாவத் விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக பேசியது சர்ச்சையானது. விவசாயிகள் போராட்டத்தின் போது மோடி அரசு வலுவான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வங்கதேசத்தில் நடந்தது நம் நாட்டிலும் நடந்திருக்கும். வேளாண் சட்டங்கள் ரத்து செய்யப்பட்ட போதும் போராட்டம் தொடர்ந்ததற்கு சீனா, அமெரிக்கா போன்ற வெளிநாட்டு சக்திகள் காரணமாக இருந்திருக்கலாம் என்றார். கங்கனாவின் இந்த பேச்சுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தது. கங்கனாவின் கருத்தில் உடன்படவில்லை, எதிர்காலத்தில் கட்சியின் கொள்கை விவகாரங்களில் கருத்து தெரிவிக்க அவருக்கு அதிகாரம் இல்லை என பாரதிய ஜனதா விளக்கமும் அளித்திருந்தது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் சட்டசபை தேர்தல் விரைவில் நடக்கவுள்ள நிலையில் கங்கனாவின் இந்த கருத்து பாரதிய ஜனதாவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. இப்படி அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கும் கங்கனா ரணாவத்தை அக்கட்சி தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான நட்டா நேரில் அழைத்து பேசினார். முக்கிய விவகாரங்களில் கருத்து தெரிவிக்கும் போது கவனத்துடன் பேச வேண்டும் என்றும் தேவையில்லாமல் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்றும் அவருக்கு அறிவுரை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அறிவுரை என தகவல்கள் தெரிவித்தாலும் கங்கனாவுக்கு எச்சரிக்கையே விடப்பட்டதாகவே அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஃபார்முலா 4 கார் பந்தயம் சென்னையில் போக்குவரத்து மாற்றம். சென்னையில் இன்று முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெறவுள்ளது. இதையொட்டி தீவுத்திடலை சுற்றியுள்ள பிரதான சாலைகளில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக பெருநகர சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இந்தியாவின் முதல் on street night Formula 4 car பந்தய நிகழ்வான Chennai Formula Racing Circuit August 30 முதல் செப்டம்பர் 1 வரை சென்னை தீவுத்திடல் மைதானத்தை சுற்றி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 1 வரை மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெற இருப்பதால் பின்வரும் போக்குவரத்து மாற்றங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காமராஜர் சாலையில் போர் நினைவிடம் நோக்கி செல்லும் வாகனங்கள் உழைப்பாளர் சிலை அருகே திருப்பிவிடப்பட்டு வாலாஜா சாலை, அண்ணா சாலை, பெரியார் சிலை, சென்ட்ரல் லைட் பாயிண்ட், EVR சாலை வழியாக சென்றடையலாம். மவுண்ட் ரோட்டில் வாலாஜா பாயிண்ட் நோக்கி செல்லும் வாகனங்கள் பல்லவன் சாலையில் சென்ட்ரல் லைட் பாயிண்ட் நோக்கி திருப்பிவிடப்படும். சிவானந்த சாலை மற்றும் கொடிமரச் சாலை முற்றிலும் மூடப்படும். காமராஜர் சாலையிலிருந்து சாந்தோம் நோக்கி செல்லும் வாகனங்களுக்கு எந்தவித போக்குவரத்து மாற்றமும் இல்லை. சென்ட்ரல் லைட்டிலிருந்து அண்ணா சிலை நோக்கி செல்லும் வாகனங்கள் பல்லவன் சாலை சந்திப்பு வரை வழக்கம் போல் செல்லலாம். பல்லவன் சாலை சந்திப்பிலிருந்து பெரியார் சிலை வரை ஒரு வழி பாதையானது தற்காலிக இருவழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. முத்துசாமி சந்திப்பிலிருந்து அண்ணா சாலை மற்றும் கொடிமர சாலைகளுக்கு வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. அதற்கு பதிலாக பல்லவன் சாலை, EVR சாலை, சென்ட்ரல் ரயில்வே நிலையம், பெரியமேடு காந்தி இர்வின் வழியாக செல்லலாம். தீவுத்திடலை சுற்றியுள்ள பிரதான சாலைகள் வாலாஜா சாலை, அண்ணா சாலை, காமராஜர் சாலை, EVR சாலை, AR மன்றம், முத்துசாமி பாயிண்ட், பாரிஸ் கார்னர் ஆகிய இடங்களில் கனரக வாகனங்கள் மற்றும் இலகுரக வணிக வாகனங்கள் செல்ல நண்பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை செல்ல தற்காலிக தடை செய்யப்பட்டுள்ளன என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விழிப்புடன் இருக்க ரிசர்வ் வங்கி அறிவுரை. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: ரிசர்வ் வங்கியின் பெயரை பயன்படுத்தி மக்களிடம் பல்வேறு வகையான மோசடிகளில் சிலர் ஈடுபட முயற்சிப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. OTP, KYC வங்கி விவரங்களை கேட்கும் நபர்களிடம் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். ரிசர்வ் வங்கி ஊழியர்கள் என கூறி வங்கியின் பெயர் அச்சிட்ட போலி கடிதங்கள், மின்னஞ்சல்கள் அனுப்பி லாட்டரியில் பரிசு விழுந்திருப்பதாகவும் கூறி பணம் பறிக்க நடக்கும் முயற்சிகளை நம்பி ஏமாற வேண்டாம். வங்கி விவரங்கள், OTP போன்றவற்றை ரிசர்வ் வங்கியோ அதன் ஊழியர்களோ கேட்பதில்லை என செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் வலுவடைகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. மத்திய மற்றும் அதை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் நிலவும். அடுத்த 2 நாட்களில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா நோக்கி நகரலாம். இதனால் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் பலத்த தரைக்காற்று வீசுவதுடன் இடி மின்னலுடன் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலை செப்டம்பர் 4 வரை தொடரும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திரண்டது பக்தர்கள் கூட்டம், அதிர்ந்தது வேளாங்கண்ணி, விண்ணை பிளந்த மரியே வாழ்க கோஷம். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்றம் கோலாகலமாக நடந்தது. இதை முன்னிட்டு மாலை பேராலயத்தில் இருந்து மாதா திருவுருவம் பொறித்து கொடியினை பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வந்தனர். மாலை 6:30 மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் கொடியினை புனிதம் செய்த பின் லட்சக்கணக்கான மக்களின் மரியே வாழ்க கோஷம் விண்ணை பிளக்க கொடிமரத்தில் மாதா கொடி ஏற்றப்பட்டது.
ஆடையாக அணிந்திருந்தால் பிறையில் நின்று கொண்டிருந்தார் என்ற.
பேராலயத்தின் அனைத்து கோபுரங்களிலும் மின் விளக்குகள் ஜொலிக்க வண்ணமயமான வானவேடிக்கை நடந்தது. கொடியேற்ற நிகழ்ச்சியை காண தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணியில் திரண்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி வரும் 7ஆம் தேதியும், மாதா பிறந்த தினமான செப்டம்பர் 8ஆம் தேதி வேளாங்கண்ணி பேராலயத்தில் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் கூட்டு திருப்பலி பாடல் நிறைவேற்றப்பட உள்ளன.
வெள்ளி தேரில் வீதி உலா வந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா ஆகஸ்ட் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் தனித்தனி வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். ஆறாம் நாளான நேற்று காலை வள்ளி தெய்வானையுடன் சுவாமி குமரவிடங்க பெருமான் மற்றும் ஸ்ரீ ஜெயந்திநாதர் திருவாவடுதுறை ஆதீன மண்டபத்தில் எழுந்தருளினர். மாலையில் அங்கு வைத்து சுவாமி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிவன் கோவிலிலிருந்து சுவாமி குமரவிடங்க பெருமான் வெள்ளி தேரிலும் வள்ளியம்மன் இந்திர வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்தனர். முருகனுக்கு அரோகரா என்ற கரகோஷத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ஸ்ரீரெட்டி சேட்டை தெரியும், நிறைய செருப்பு இருக்கு வேணுமா? விஷால் வெஸ் ஸ்ரீரெட்டி. மலையாள திரையுலகில் எழுந்த பாலியல் புகார்கள் குறித்து நடிகர் விஷால் இன்று பேசினார்.
நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒருத்தர் எவனோ ஒருத்தன் வந்து கண்டிப்பாக பைத்தியக்காரத்தனமாக வந்து கூப்பிடுவான் ஒரு பெண்மணியை மதிக்காமல் ஒரு ஒரு பெண்மணியை வந்து அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாப்புல. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பெண்மணிக்கு மன தைரியம் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களை. அதுதான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றுமே இல்லை.
தமிழகத்தில் இல்லைங்கிறது எந்த நடிகை மறுக்கலை. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் திரைத்துறை இல்லைங்கிறத யாருமே ஒரு மறுப்போ ஏதோ சொல்லலை. அப்போ தமிழ் துறையில் இருக்குங்கிறத மாதிரியான ஒரு மறைமுக கருத்து வெளிப்படுத்தலை. தமிழ் துறையில் இருக்கா?
இல்லை, நான் அதான் சொல்கிறேனே, இப்போது மேலோட்டமாக வந்து இருக்கா இல்லையான்றது நம்ம சொல்ல முடியாதுங்க. இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம், இல்லாமல் எப்படி இருக்கும்? இப்போ காலகாலமாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்குது, இருக்கலாம். ஆனால் நான் அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து சுதாரிக்கணும். சுதாரித்து சூதானமாக ஒருத்தன் வந்து கூப்பிட்றான்னா அவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். அவனை வந்து என்னை பயன்படுத்திக்க கூடாதுன்னு அந்த தைரியம் வந்து அவங்களுக்கு வரணும். அது கண்டிப்பாக வரணும். தமிழ் திரை உலகத்தில் இருக்கா இல்லையான்றது சொல்லும் போது நான் அது வந்து நான் பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் situations are there, situations are there. இந்த உப்மா கம்பெனிங்க இருக்காங்களே, இந்த உப்மா கம்பெனிங்க வந்து வேணும்னே ஒரு ஆஃபீஸை போட்டு சும்மாவே ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. இது இந்த உப்மா கம்பெனிகள், நிறைய உப்மா கம்பெனிகள் இந்த தமிழ் சினிமாலையும் இருக்குது. இது நான் ஒத்துக்கிறேன்.
நடிகர் ஸ்ரீரெட்டி உங்கள் மீது புகார் கூறியுள்ளார் என கேட்டதற்கு ஸ்ரீரெட்டி யாரென்று கூட எனக்கு தெரியாது, அவர் செய்த சேட்டைதான் தெரியும் என்றார்.
ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும், தவிர அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்கள் அதான் சொல்கிறேனே, இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு அது எப்படி ஒரு ஒரு மாதிரி தவறான செயலாக இருக்குது. ஈஸியாக வந்து யார் மேலே, என் மேலே கூட யார் வேணாலும் குற்றம் சாட்டலாம். பட் என்ன நடந்ததுன்னு உண்மை தெரியணும்ல, கரெக்டாக அது உண்மை தெரியணும். சரி, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, நாங்கள் நடிகர் சங்கம். எங்கள் காதுக்கு எங்கள் பார்வைக்கு வந்தது வந்து நாங்கள் வந்து அது டெஃபினட்டாக அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். அதான் சொல்கிறேனே, செருப்பால் அடிங்க. எவனாவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னான்னா செருப்பால் அடிங்க, அவ்வளோதான். அதுதான் நான்
புகார்கள் யாரும்
இந்த சூழலில் நடிகை ஸ்ரீரெட்டி வெளியிட்டுள்ள அறிக்கை. மிஸ்டர் வயதான மாமா, நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி ஊடகத்தின் முன் பேசும்போது நாவடக்கம் தேவை. பேச்சில் உன்னுடைய நடுங்கும் விதம் நல்லவருக்கு உங்களால் ஏற்படும் பிரச்சனை குறித்து எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் எவ்வளவு பெரிய ஃப்ராடு என்று ஊருக்கே தெரியும். ஊடகம் முன் பேசிவிட்டால் மரியாதைக்குரிய நபர் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் பல பெண்கள் விட்டு சென்றதற்கான காரணம் என்ன? அடுத்த முறை இந்த கேள்விகளுக்கும் விடையளிக்க வேண்டும். நல்ல பொறுப்பில் இருப்பது முக்கியமல்ல, மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள் என கூறியுள்ளார். யாரையும் பெயர் குறிப்பிடாமல் வெளிவந்துள்ள ஸ்ரீரெட்டியின் இந்த பதிவு சர்ச்சையை கிளப்பியுள்ளது.